வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. இந்தியா இது உலகத்திலேயே மிகவும் தனித்துவமான ஒரு நாடு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் இருக்குது உலகத்தில். எல்லாமே வந்து ஒரே இனமாக இருப்பாங்க, ஒரே மொழி பேசக்கூடிய மக்கள் இருப்பாங்க, இல்லை ரெண்டு பேர் மூணு இனங்கள் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் வந்து பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. பல்வேறு இனங்களை சேர்ந்த மக்கள் எல்லாம் வந்து ஒரு கூட்டமைப்பாக இந்த இந்தியா வந்து கட்டமைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு நம்ம முன்னோர்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இந்த அடிப்படையில் உலகம் முழுக்கவே வந்து இந்த நாட்டை வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளவு இனங்கள் இருந்தால் கூட இந்தியாவில் ஒரு ரெண்டே ரெண்டு இனங்கள் வந்து இன்னும் தனித்துவமானது. ஒன்று இந்தியாவுடைய காலடியில் இருக்கக்கூடிய தமிழினம், இன்னொன்று தலையில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் சொல்லக்கூடிய பஞ்சாப். இந்த ரெண்டு நிலப்பரப்புகளும் இந்தியாவுக்கு எப்பவுமே வந்து ஒரு தலைவலியாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா தங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கிறதுனால அவங்க எப்பவுமே வந்து ஒரு தனித்துவமாக இயங்கிட்டு இருப்பாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்கும், எல்லா மாநிலங்கள்லேயும் ஒரு ரிசல்ட் வரும். ஆனால் இந்த ரெண்டு மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக ரிசல்ட் வரும். அந்த அளவுக்கு வந்து தனித்துவமாக சிந்தனை எல்லாமே நிறைய விஷயங்கள்ல வந்து மாறுதலுக்கு உட்பட்ட ஒரு இந்த மாநிலங்கள் தான். அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா முழுக்கவே வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து அபரிவிதமாக ஜெயிச்சுக்கிட்டே இருந்தால் கூட தமிழகத்தில் பெரிய அளவில் அவங்களால வந்து சோபிக்க முடியலை. அதே போல் பஞ்சாப்லேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவங்களால வெற்றி அடைய முடியலை. ரெண்டு இனங்களுமே வந்து வேற விதமாக தான் சிந்திப்பாங்க. அந்த பஞ்சாப்ல இன்னைக்கு அது இந்த ரெண்டு இனங்களுமே வந்து தனிநாடு கோரிக்கையை கொடுத்தார்கள். தமிழகமும் எங்களுக்கு தனியாக தனித்தமிழகம் வேணும்னு கேட்டாங்க. பஞ்சாப்ல இன்னைக்கு வந்து தனித்த காலிஸ்தான் வேணும்னு கேட்டாங்க. இந்த தமிழகத்துல அந்த கோரிக்கையை வந்து இன்னைக்கு வந்து மாறுதலுக்கு உட்பட்டு அரசியல் கட்சியா மாறி ஜனநாயக நீரோட்டத்தில் கலந்துட்டாங்க. ஆனால் பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எங்களுக்கு இன்னும் காலிஸ்தான் வேணும்னு சொல்லி உலகத்துல பல்வேறு நாடுகள்ல இருந்து இந்த இயக்கங்கள் செயல்படுது. பஞ்சாப்ல கூட அந்த இயக்கங்கள் மறைமுகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு உண்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பஞ்சாப்ல வந்து விவசாயிகளுடைய போராட்டம் வந்து ரொம்ப தீவிரமடைஞ்சிருக்குது. எல்லா பக்கமே வந்து விவசாயிகள் இருக்காங்க. ஆனால் எந்த விவசாயிகளும் இவ்வளவு தூரம் வந்து ஆக்ரோஷமாக தீவிரமாக வந்து எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்கிறது கிடையாது. ஆனால் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அந்த விவசாயிகள் வந்து ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து எங்களை விவசாயிகளுக்கு விளைபொருட்களுக்கு நல்ல விலை வேணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகளுடைய delhi யை நோக்கி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட டிராக்டர்களோட ஊர்வலமாக வந்திருக்காங்க. அது ஹரியானா எல்லையில் வந்து தடுத்து நிப்பாட்டிருக்காங்க. அந்த ஹரியானாவில் இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட் இருக்கிறனால ஹரியானா, அதாவது பஞ்சாப் வந்து ஹரியானா தாண்டி வரணும். ஹரியானா எல்கையில் வந்து அவங்க தடுத்து நிப்பாட்டிருந்தாங்க. சில நாட்களை வந்து அந்த இடத்துல டேரா போட்டிருந்தாங்க. இப்போ நேற்று வந்து delhiக்குள்ள நாங்கள் நுழைவோம் அப்படின்னு சொல்லி delhiயை நோக்கி பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைஞ்சனால delhiயை நோக்கி அந்த போராட்டத்தோடைய அந்த வரிசை வந்து முன்னேறிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து டிராக்டர்ல வருவாங்க, கார்ல வந்தாங்க. ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ஜேசிபி போன்ற கனரக வாகனங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா டெல்லி உள்ள அந்த விவசாயிகளை நுழைய விடாம தடுக்கணுங்கிறதுக்காக மத்திய அரசு டெல்லியில கூட வந்து ஆம் ஆத்மி தான் இருக்காங்க, பஞ்சாப்லேயும் ஆம் ஆத்மி தான் இருக்காங்க. இந்த ரெண்டும் வந்து கனெக்ஷன் ஆகி அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். மத்திய அரசாங்கம் நிறையா இந்த சாலைகளில் தடுப்புகள்லாம் ஏற்படுத்தி இராணுவத்தை கொண்டு வந்து குமிச்சு வச்சிருக்காங்க, டெல்லி உள்ள நுழைய கூடக்கூடாது அப்படிங்கிற. ஆனால் இந்த இந்த தடுப்புகளை நீக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் இப்போ ஜேசிபி எல்லாமே கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. டெல்லியை நோக்கி அந்த ஊர்வலம் வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து முன்னேறி வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து உலகம் முழுக்கவே வந்து ரொம்ப ஒரு பயத்தோடே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து ரொம்ப ஆக்ரோஷமான இனம் இந்த சீக்கியர் இனங்கிறது. அவங்களுடைய போராட்ட வடிவங்கிறது வித்தியாசமா இருக்கும். எதுவும் விபரீதம் நடந்துருமா அப்படிங்கிற அளவுல வந்து ரொம்ப ஒரு பயத்தோட எல்லாருமே கண்காணிச்சிட்டு இருக்காங்க. கோரிக்கைகள் எதுவாக இருக்கட்டும், அரசாங்கம் வந்து சில கோரிக்கைகள் வந்து அவங்களால முடிஞ்ச சூ கோரிக்கைகளை கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி கொடுக்கணும். ஏன்னா விவசாயிகள் தான் வந்து இந்த நாட்டுடைய முதுகெலும்பு. அந்த விவசாயிகள் வந்து அவங்களுடைய விளைபொருட்களுக்கு சரியான விலை கிடைச்சா மட்டும்தான் வந்து அவங்க நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் மற்ற இனங்கள் நல்லா வாழ முடியும். அதுக்கு அதை ஏற்றுக்கிட்டதில் நிறைய சிரமங்கள் இருக்குன்னு சொல்லி மத்திய அரசு தரப்புல வந்து நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. நாலாம் கட்ட பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் இப்போ டெல்லியை நோக்கி விவசாயிகள் முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா வந்து இது நல்லபடியா ஒரு சுமூகமான முடிவை எட்ட வேணும், எந்த விதமான விபரீதங்களும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வாயிலா நான் வேண்டிக்கிறேன். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி. Thank you.